தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற விஜய் உட்பட அதுல இருக்கிற முக்கிய நிர்வாகிகளாகட்டும், அடிப்படை தொண்டர்களாகட்டும், இவர்கள் அத்தனை பேருக்கும் அரசியல் அறிவே இல்லை. இவர்கள் ஒரு தற்குறின்னு ஏன் மீண்டும் மீண்டும் நாங்க சொல்லிக்கிட்டே வரோம்னா, இன்னைக்கு புதுச்சேரியில ஒரு மாநாடு போல ஒரு நிகழ்வு ஏற்பாடு பண்ணி அங்க நடத்தியிருக்காரு விஜய் அவர்கள். அதுல அவர் பேசியிருக்காரு, அதை மட்டும் கொஞ்சம் கேளுங்களேன்.
இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான். ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வாதாரமே ரேஷன் கடைகள் தான். மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற மாதிரி இங்கேயும் அரிசி, சர்க்கரை, பருப்பு, கோதுமை, எண்ணெய்னு அனைத்து பொருட்களும் வழங்கும் முறை சீராக்கப்பட வேண்டும்.
அதாவது இதுல விஜய் என்ன சொல்றாருன்னா, புதுச்சேரி மாநிலத்துலதான், இந்தியாவிலேயே புதுச்சேரி மாநிலம் மட்டும்தான், இங்க மட்டும்தான் ரேஷன் கடைகளே இல்ல, இங்க மட்டும்தான் அரிசிகள் சர்க்கரைகள்லாம் வழங்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்றாரு. முதல்ல இந்த வார்த்தையை அவர் சொல்றதுக்கு முன்னாடி யார் எழுதி கொடுத்திருந்தாலும் சரி, முதல்ல அவர் அதை சரி பார்த்திருக்கணும். இந்த மாதிரிதான் இருக்குதா உண்மை நிலை? யாரோ ஒருத்தர் எழுதி கொடுத்தாங்கன்றத அப்படியே வந்து பேசினா உங்களை தற்குறின்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்லுவோம். 8 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டே அங்க சர்க்கரை அரிசிகள்லாம் வழங்கப்படுற அந்த நிகழ்ச்சி தீபாவளி அப்பவே துவங்கிட்டாங்க. அந்த மாநில முதலமைச்சர் அவர்கள் தான் அதை தொடங்கி வச்சாரு. அந்த வீடியோக்கள் கூட இருக்கு.
புதுச்சேரியில் 8 ஆண்டுகளுக்கு பிறகு தீபாவளி பரிசாக ரேஷன் கடைகள் இன்று மீண்டும் திறக்கப்பட்டு பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டன. மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டை சாலையில் ரேஷன் கடை திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கவர்னர் கைலாஷ்நாதன், முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் தீபாவளிக்காக 10 கிலோ இலவச அரிசி, 2 கிலோ சர்க்கரை வழங்குவதை தொடங்கி வைத்தனர்.
இத கூட பார்க்காம அங்க ரேஷன் கடைகள் இல்ல அப்படின்னு பேசினா உங்களெல்லாம் மக்கள் ஏத்துப்பாங்களா? இதனாலதான் சொல்றோம், இவர்கள்லாம் மக்கள் பணி செய்ய துளி அளவு கூட தகுதி இல்லாத ஆட்கள். இவர்களிடத்துல எந்த காரணத்தை கொண்டும் நாடு போயிடக்கூடாதுன்னு மீண்டும் மீண்டும் சொல்றோம். இதுலயும் பாருங்க, கரூர்ல அவ்வளவு பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்தது, 40 உயிர்கள் பலியாச்சு. இருந்தாலும் இவங்க என்ன பண்ணாங்க, புதுச்சேரி போலீஸ் வந்து அங்க நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சாங்க. டோக்கன், அந்த QR கோடு இதெல்லாம் வச்சுதான் நீங்க உள்ள அனுப்பணும்னு சொல்லிட்டு இவங்க அந்த நிர்வாகிகள் கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஒரு QR கோடுக்கு 2 பேர் உள்ள வரலாம் அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு ஏமாத்து வேலையில செய்யறாங்க பாருங்க. போலீஸ்காரங்களே ஏமாத்துறாங்க. இப்படி ஒரு அங்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறது 5000 பேருக்கு. நீங்க ஒரு QR கோடுக்கு 2 பேர் அனுமதிச்சீங்கன்னா என்ன ஆகும்? 10,000 பேர் ஆவாங்க. 5000 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 10,000 பேர் இருந்தா என்ன ஆகும்? நீங்களே யோசிச்சு பாருங்க. மக்களாகிய நீங்களே யோசிச்சு பாருங்க. கூட்ட நெரிசல் ஏற்படுமா ஏற்படாதா? இதை நான் சொல்லல, அந்த கட்சியினுடைய அந்த டோக்கன் வாங்கின அந்த QR கோடை வச்சிருக்கிற அந்த நிர்வாகிகள் சொல்றாங்க.
வந்து நெட்டப்பாக்கம் தொகுதி தலைவா, அங்கேருந்து வந்திருக்கேன். காலையில் 4 மணிக்கே வந்தேன். வந்துட்டு போய் சாப்பிட்டு வரலாம்னு சொல்லிட்டு இப்போ போனேன். உள்ளதான் இருந்தேன், சாப்பிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போனேன். ஒரு பாஸ் இருக்கு, 2 பேர் சொன்னாங்க. இப்போ வந்து ஒரு ஆள் தான் உள்ள விடுறாங்க. இது என்னன்னு தெரியல.
ஆமாம், நானும் என் நண்பன் வந்தோம், உள்ள விட மாட்டாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு பாஸ் தானே.
நான் லாஸ்ட் படத்துலேருந்து தான் வரோம். எல்லாருமே கூட நேற்று வரைக்கும் ஒரு பாஸுக்கு 2 பேர் தான் சொல்லி கொடுத்தது. எல்லாமே கிளம்பி வந்துட்டாங்க. இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு பாஸுக்கு ஒரு ஆள் தான் தர்றாங்க. அதே மாதிரி வாலண்டியர்ஸ் காலைல வர சொன்னாங்க. அவங்களுக்கு என்னன்னு சொல்லி இது வரைக்கும் கூப்பிடல. இங்கே மடக்கி வச்சுக்கிறாங்க.
இல்லை, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் ரெண்டு பாஸ், ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஆளுக்கு பாஸ் ரெண்டு பேர் போகலான்னாங்க. இப்போ யாருமே விடுறது இல்லை, ஒரு ஆள் தான் போகணுன்றாங்க.
இப்போ 200 பேர் இருக்காங்க அதை நம்பி வந்து.
அதை நம்பி வந்து.
தான் இது போல ஏதாவது குளறுபடிகளை பண்ணி, அதாவது இத்தனை உயிர் போச்சு, இனியாவது அவங்களுக்கு வந்து ஒரு அந்த மனசுல ஒரு குற்ற உணர்ச்சி வேணா, இதற்கப்புறம் நம்ம எவ்வளவு பாதுகாப்போட இந்த விஷயங்கள்லாம் நம்ம கடைபிடிக்கணும். ஒரு மாநாடு நடத்தும் போது எந்த அளவிற்கு நம்ம ஒரு பாதுகாப்பு நடைமுறைகள் வழிமுறைகள்லாம் பின்பற்றணும்ன்றது அவங்களுக்கு தெரிய வேணாம். அப்படி இருந்தும் ஒரு டோக்கனுக்கு 2 பேர் வரலாம் அப்படின்னு ஒரு தலைமை சொல்லுவது எந்த அளவிற்கு அயோக்கியத்தனம். அப்ப மக்கள் உயிர் மேல இவங்களுக்கு துளி அளவாச்சு அக்கறை இருக்கான்னு பாத்தீங்களா? அதனாலதான் மீண்டும் மீண்டும் சொல்றோம், இவர்களை போல ஒரு தற்குறிகள் வேறு யாருமே இல்லை. அந்த அளவிற்கு தன்னுடைய புகழ்ச்சிக்காக தன்னுடைய விளம்பரத்திற்காக எத்தனை உயிர்களை வேண்டுமானாலும் இவர்கள் பலி கொள்வாங்க போல. அது போலதான் இருக்கு. இல்லைன்னா இவங்க வந்து இது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பாங்களா? ஆனால் இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப், அவர்களுக்கு அனைவரும் கை தட்டணும். ஏன்னா ஒரு பெண் அதிகாரி அந்த இடத்துல நின்னு bussy anand அவர்கள் எல்லாரையும் உள்ள விட சொல்றாரு. அவர் வந்து எல்லாத்துக்குமே வீடியோ இருக்கு, வேணா பாருங்க. இதுல bussy anand அவர்கள் எல்லாரையும் உள்ள விட சொல்றாரு, நீங்க அவங்க உள்ள அனுப்புங்க உள்ள அனுப்புங்கன்னு அந்த காவல் கண்காணிப்பாளர் மிரட்டுறாரு. அதற்கு அந்த பெண் அதிகாரி சிங்கப்பெண் மாதிரி தெளிவா பதில் சொன்னாங்க. 40 பேர் செத்து இருக்கிறாங்க, நீங்க யாரு என்ன வேலை சொல்றதுக்கு, எங்களுக்கு எப்படி வேலை செய்யணும்னு தெரியும், நீங்க எங்களுக்கு வேலை சொல்லாதீங்கன்னு தெளிவா சொல்லி அங்கிருந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. இதே அந்த இடத்துல வேற யாருன்னா இருந்திருந்தா நிச்சயமாக இன்னைக்கும் உயிர் பலிகள் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு. இவர் எல்லாரையும் உள்ள விட்டுருப்பாரு. இது போன்ற ஒரு அயோக்கியர்களின் கூடாரமாகத்தான் இந்த தமிழக வெற்றி கழகம் இருக்குது. மக்களாகிய நீங்கள் ரொம்ப சிந்திச்சுக்கணும், நம்ம யாருக்கு ஓட் பண்ண போறோம். இது போல விளம்பரம் காட்டுறவங்க இவங்களுக்கெல்லாம் தயவு செஞ்சு எந்த காலத்திலையும் வாக்களிக்காதீங்க. இவருக்கெல்லாம் தன்னுடைய விளம்பரத்துக்காக தன்னுடைய புகழ்ச்சிக்காக யார் உயிரை வேண்டுமானாலும் வாங்கக்கூடிய ஒரு மக்களை பத்தின துளி அளவும் அக்கறை இல்லாத ஒரு நபர்கள்னா அது இந்த இது போன்ற கூட்டங்கள் தான். ஆகவேதான் சொல்றோம், அங்க போய் கூட பாருங்க, திமுகவை திட்டுறாரு. நீ போய் அங்க திட்டுற, புதுச்சேரி போயிட்ட, புதுச்சேரிக்கும் திமுகக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லல, புதுச்சேரியிலும் திமுக இருக்குது. ஆனா அங்க ஆட்சி ஆள்றது யாரு? ரங்கசாமி, என்ஆர் காங்கிரஸ் சார்ந்த திரு ரங்கசாமி அவர்களுடைய ஆட்சி நடக்குது. அதோடைய கூட்டணி யாரு? பாஜக கூட்டணி அரசு அங்க நடக்குது. நீ அங்க போயிட்டு யாரை விமர்சிக்கணும்? அங்க போய் அந்த மக்கள் கிட்ட போயிட்டு திமுகவை நம்பாதீங்க, உனக்கு திமுகவை பத்தி பேசினா மட்டும்தான் உன்னை வந்து விளம்பரப்படுத்திக்கணும், அதுதானே உன்னுடைய எண்ணம். எங்க போயிட்டு என்ன பேசணும்னே தெரியல. அங்க போயிட்டு புதுச்சேரியில நின்றுட்டு திமுகவை நம்பாதீங்கன்றாரு. ஏன் இங்க பேசுறாரு? சார், சிஎம் சார், ஸ்டாலின் அங்கிள்ன்றாரு. அங்க போய் சொல்லுவாரா ரங்கசாமி அங்கிள், ரங்கசாமி தாத்தா அப்படின்னு சொல்ல முடியுமா அவரால? அந்த அளவுக்கு துணிச்சல் இருக்குதா விஜய்க்கு? இதெல்லாம் பண்ண மாட்டாரு. ஏன்னா இந்த ரெண்டு மாநிலத்திலயும் நடந்த இந்த விஷயங்களை வச்சு பார்க்கும்போது, இந்த மாநாடுகளை வச்சு பார்க்கும்போது, தமிழ்நாடு அரசு, இந்த திராவிட மாடல் அரசு எப்படி இன்னொருத்தருக்கு வழி விடுது, அரசியல் பூர்வமாக எப்படி இன்னொருத்தருக்கு வழி விடுதுன்றது இதுல இருந்தே தெரியும். ஒருவேளை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தா இன்னியோட விஜய் ஜெயிலுக்கு போய் 75 நாட்கள் ஆகியிருக்கும். அந்த அளவிற்கு கடுமையான தண்டனையை கொடுத்திருப்பாரு விஜய் அவர்களுக்கு. ஆனால் எந்த எதிர்கட்சியாக இருந்தாலும் அவர் நம்மளை விமர்சிக்கிறவராகவே, திமுகவை விமர்சிப்பவராகவே இருந்தாலும் அவர்களுக்கான வழியை, அவர்களுக்கான இடத்தை கொடுக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில உங்களை வளர விடுறாங்க. உங்களை எந்த வகையிலும் திமுக ஒடுக்கணும்னு நினைக்கல. இங்க மக்கள் பணி செஞ்சு மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்கதான் முதல்வரா வரப்போறாங்க. யாரு போய் மக்கள் கிட்ட மக்களோட நின்று வேலை செய்யறாங்களோ அவங்கதான் முதலமைச்சரா வரப்போறாங்களே தவிர்த்து நீங்க பண்ற விளம்பரத்தினால யாரும் இங்க முதலமைச்சர் ஆக போறது இல்ல. மக்கள் தேர்ந்தெடுக்கும் போது அவர்கள் தெளிவாக தேர்ந்தெடுப்பார்கள். அதனால மக்கள் பணி செய்யுங்க. அதை விட்டுட்டு மத்தவங்க மேல பழி சுமத்துறதுனாலயோ இப்படி வீண் விளம்பரம் பண்றதுனாலயோ நீங்க எல்லாம் தான் பெரிய அளவுக்கு முதலமைச்சராக உட்காருவீங்கன்ற எண்ணத்தை குழி தோண்டி புதைச்சுக்கோங்க இன்னியோட.